சாதி ஒழிப்பு போராளி மாவீரன் இமானுவேல் சேகரன் நினைவு நாள் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவீரன் இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தினோம் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜியின் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் பரமக்குடியில் இன்று வணக்கம் செலுத்த உள்ளனர் அவருடைய நினைவை போற்றும் வகையில் அவருக்கு மணிமண்டபம் அமைக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுத்தோம் சட்டமன்றத்தில் வலியுறுத்தினோம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதற்கான ஒப்புதலை சட்டமன்றத்திலேயே வழங்கினார் அரசாணை பிறப்பித்து இப்போது மணிமண்டபம் கட்டப்பெற்று வருகிறது இந்த நாளில் தமிழக அரசுக்கு குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மீண்டும் எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம் வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு ஒன்றை நடத்துகிறோம் மதுவை போதைப் பொருள்களை முற்றாக ஒழிக்க வேண்டும் என்பது காலங்காலமாக ஒழித்து வருகிற ஒரு போர்க்குரலாகும் காந்தியடிகள் அதற்காக பல அறவழி போராட்டங்களை நடத்தியிருக்கிறார் அவருடைய மாணவராக தந்தை பெரியார் தன்னுடைய சொந்த தோட்டத்தில் இருந்த தென்னை மரங்களை வெட்டி எறிந்தார் அவருடைய சகோதரிகள் அவருடைய துணைவியார் மது ஒழிப்பு போராட்டத்தை தலைமை தாங்கி நடத்தியிருக்கிறார்கள் இதுவெல்லாம் தமிழகத்தில் ஏற்கனவே நடந்திருக்கிற வரலாறு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மும்பையில் அன்றைய பாம்பே சட்டமன்றத்தில் மதுவிலக்கு எவ்வளவு முக்கியமானது என்பதை வலியுறுத்தி பேசிய வரலாறு பதிவாகியிருக்கிறது பௌத்தத்தை தழுவிய போது பௌத்தர்களாக உள்ள ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய உறுதிமொழிகள் இருபத்தி ரெண்டு அந்த இருபத்தி ரெண்டு உறுதிமொழிகளில் மதுவை தொடக்கூடாது என்பதும் ஒன்று எனவே நாங்கள் கொள்கை ஆசான்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிற புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் போன்றவர்கள் முன்னெடுத்த போராட்டத்தை இன்றைக்கு வெகுமக்கள் போராட்டமாக நாங்கள் முன்னெடுக்கிறோம் தமிழகத்தில் இந்திய மனித உரிமை கட்சியின் தலைவர் காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு தலைவர் ஐயா இளைய பெருமாள் அவர்கள் இந்த மது ஒழிப்புக்கான களத்தில் பெரும்பங்கு ஆற்றியிருக்கிறார் மது விளக்கை ரத்து செய்த காலத்தில் சட்டமன்றத்தில் கடுமையாக எதிர்த்து பேசியிருக்கிறார் விமர்சனம் செய்திருக்கிறார் ஆகவே மதுவழிப்பு போராட்டம் என்பது தொடர்ச்சியாக தமிழகத்தில் நடந்து வருகிற ஒன்று மக்கள் நலக் கூட்டணியில் நாங்கள் இருந்த காலத்தில் சசிபெருமாள் அவர்கள் முன்னெடுத்த போராட்டத்தில் நாங்கள் மக்கள் நலக் கூட்டணி தலைவர்கள் அனைவரும் பங்கேற்றோம் சசி பெருமாள் அதற்காகவே தன் உயிரை மாய்த்து கொண்டார் மது ஒழிப்பு போராளியாக தியாகம் செய்திருக்கிறார் அப்படிப்பட்ட அந்த போராளிகளின் வரிசையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த மது ஒழிப்பை போதற் பொருள் ஒழிப்பை முன்னிறுத்தி மகளிர் இதிலே பெரும்பங்கு வகிக்க வேண்டும் மகளிர்தான் இந்த குரலை உயர்த்தி பிடிக்க வேண்டும் ஓங்கி உரத்து முழங்க வேண்டும் என்கிற வகையில் இதை மகளிர் மாநாடாக நாங்கள் நடத்துகிறோம் லட்சக்கணக்கான மகளிரை ஒருங்கிணைக்க திட்டமிட்டிருக்கிறோம் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியைச் சார்ந்த மகளிர் மட்டுமின்றி ஜனநாயக சக்திகளாக உள்ள அனைவரும் கட்சி சார்பற்ற ஜனநாயக சக்திகள் அனைவரும் இந்த அறப்போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் கட்சி வரம்புகளை கடந்து அனைத்து வரம்புகளையும் கடந்து அனைவரும் ஒரே குரலில் ஒருமித்த குரலில் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் இது எங்களுடைய அறைகூவல் கட்சி அரசியல் என்பது வேறு சமூகம் சார்ந்த மக்கள் நலன் சார்ந்த நிலைப்பாடுகள் என்பது வேறு இருபத்தி நாலு மணி நேரமும் கட்சி சார்ந்தே நாம் நிலைப்பாடுகள் எடுக்க முடியாது தேர்தல் நேரத்தில் தேர்தல் நிலைப்பாடு அவ்வளவுதான் மற்ற நேரங்களில் நாம் மக்கள் நலன் சார்ந்துதான் எல்லோரோடும் இணைந்து செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது தமிழ்நாட்டில் மதுவை ஒழிக்க வேண்டாம் என்று எந்த குரலும் இல்லை மதுவை ஒழிப்போம் என்றுதான் எல்லா கட்சிகளும் எல்லா கட்சி தலைவர்களும் சொல்லுகிறார்கள் எல்லோரும் ஒருமித்து ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறபோது மதுக்கடைகளை மூடுவதில் என்ன சிக்கல் திமுகவுக்கும் மதுவை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் கருத்து அண்ணா மது விளக்கில் உடன்பாடு உண்டு இடதுசாரிகளுக்கும் அதே நிலைப்பாடு தான் விடுதலை சிறுத்தைகளும் அதைத்தான் பேசுகிறோம் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளுமே மது விளக்கில் உடன்பாடாக இருக்கிற போது அரசு மதுபானக் கடைகளை படுஜோராக நடத்த வேண்டிய தேவை என்ன எழுந்தது அதை ஏன் படிப்படியாக குறைக்கக்கூடாது அதை ஏன் முற்றாக நாம் ஒழிக்கக்கூடாது பிற மாநிலங்களுக்கு நாம் ஏன் முன்னோடியாக இருக்கக்கூடாது பிற மாநிலங்களிலெல்லாம் மதுபானம் வியாபாரம் செய்யப்படுகிறது என்ற காரணத்தை நாம் சொல்ல தேவையில்லை நாம் பிறருக்கு முன்னோடியாக இருக்கலாம் இன்றைக்கு பீகாரிலே மதுவிலக்கு நடைமுறையில் இருக்கிறது குஜராத்திலே மதுவிலக்கு நடைமுறையிலே இருக்கிறது என்கிற போது ஏன் தமிழ்நாட்டிலே அதை நடைமுறைப்படுத்த முடியாது மாநில சுயாட்சிக்கு முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்று பெருமையோடு சொல்லுகிறோம் மொழி உரிமை போராட்டத்தில் தமிழ்நாடு முதல் மாநிலமாக இருக்கிறது என்று பெருமையோடு சொல்லுகிறோம் வடவர் ஆதிக்கத்தை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய மாநிலங்களில் முதன்மையாக இருப்பது தமிழ்நாடு என்று பெருமையாக சொல்கிறோம் இந்தி திணிப்பை நீட் எதிர்ப்பை எதிர்ப்பதிலே தமிழ்நாடு முதன்மையாக இருக்கிறது என்று சொல்லுகிறோம் இப்படி எல்லாவற்றிலும் பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக வழிகாட்டியாக இருக்கக்கூடிய மாநிலம் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதிலும் பிற மாநிலங்களுக்கு முன்னோடியாக ஏன் இருக்கக்கூடாது என்ற கேள்வியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி எழுப்புகிறது அந்த அடிப்படையில் தான் இந்த கோரிக்கையை நாம் முன்வைக்கிறோம் இந்த மாநாட்டை நடத்துவதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெறவிருக்கிற சட்டமன்ற தேர்தலுக்கும் முடிச்சு போட தேவையில்லை அது வேறு இது வேறு இதில் எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் அறைகூவல் விடுப்பது ஒரு தூய நோக்கத்திற்காகத்தான் இதில் எந்த விதமான உள்நோக்கமும் கிடையாது எல்லோரும் எல்லாவற்றையும் அரசியலோடு இணைத்து பார்ப்பது தேர்தலோடு இணைத்து பார்ப்பது கூட்டணி கணக்குகளோடு இணைத்து பார்ப்பது என்று இதை அணுகுகிறார்கள் விடுதலைச் சிறுத்தைகள் தேர்தலை தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் பார்க்கும் இந்த நேரம் நாங்கள் அதை ஒரு கருப்பொருளாக வைத்துக்கொண்டு எந்த முடிவையும் எடுக்கவில்லை இதில் எந்த உள்நோக்கமும் இல்லை இந்த குரலுக்கு எல்லோரும் ஆதரவு நல்க வேண்டும் ஆட்சியில் இருக்கிற திமுக இதை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும் ஆழமாக பரிசீலிக்க வேண்டும் தீவிரமாக பரிசீலிக்க வேண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறிலே திராவிட முன்னேற்றக் கழகம் வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் படிப்படியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்கிற வாக்குறுதியை தந்திருக்கிறது அதை நினைவூட்டுகிறோம் ஆகவே அப்படி ஒரு முடிவை எடுத்தால் திமுக இன்னும் பல பத்தாண்டுகள் தமிழ்நாட்டின் மக்களின் நன்மதிப்பை பெற்ற செல்வாக்கை பெற்ற ஒரு இயக்கமாக இருக்கும் அதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இது இருக்கும் எனவே மது நடைமுறைப்படுத்துவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகமும் முன்வர வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைக்கிறது உங்களோட கருத்துக்கள் டி கேஎஸ் பதில் சொல்லும்போது இதை முழுமையாக அமல்படுத்த முடியாது இது பெரிய பின்விறைகளை சந்திக்க வேண்டியிருக்கும் எல்லாத்தையும் கணக்கில் எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துக்கலாம் அதனால் வந்து முழுமையாக நடைமுறைப்படுத்துவதை மது கடைகளை நடைமுறைப்படுத்துவது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை ப்ராக்டிக்கலாக என்னென்ன பிரச்சனைகள் வருங்கிறத நம்ம எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணலாம் அதில் பிரச்சனை கிடையாது ஆனால் நூறு விடுக்காடு நாற்பத்தி ஆயிரம் கோடி வருமானம் வந்துச்சு அடுத்து ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வரும் இன்னும் நாங்கள் வந்து ரொம்ப லக்ஸுரியான பார் எல்லாம் திறக்க போகிறோம் இன்னும் நல்ல ஸ்டாண்டர்டான மதுவை வழங்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி போகிறது வந்து எந்த வகையில் ஏற்புடையதல்ல அதுக்குனால அதில் வந்து ஒரு குறைப்பு குறைச்சிக்கிட்டே வரணும் இந்த வருமானத்தை தானே கடைகளை தானே வருமானம் குறை வருமானம் குறையை வந்து அது இந்த வருமானத்தை வச்சு தான் அரசு நடத்துகிறோம் ஆட்சி நடத்துகிறோம்னு சொன்னால் அதை வந்து எந்த வயதையும் நியாயப்படுத்த முடியாது அதை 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 நியாயப்படுத்துகிற எந்த அர்த்தமும் இல்லை இந்த இந்த வருமானத்தை வைத்து ஆட்சி நிர்வாகம் நடத்துவோம் என்று சொல்வதை ஏற்ப முடியாது தொடர்ந்து நீங்கள் மதுவுக்கு எதிர்த்து குரல் தெரிவிச்சுட்டு தான் வரீங்க தமிழக அரசுட்டு வந்து உங்களுக்கு திருப்திகரமாக பதில் வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் திருப்தி அடைஞ்சிருக்கீங்களா மூணு வருஷம் முடிஞ்சிடுச்சு அதான் நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்து இது உடனே ஒரு செகண்ட்ல அல்லது ஒரு நிமிஷத்தில் எடுக்கிற முடிவு இல்லை இது இது ஒரு பெரிய முடிவு ஒரு பெரிய விஷயம் பெரிய முடிவு அதனால் வந்து நாங்கள் சொன்ன உடனே அவங்க வந்து திருப்திகரமாக ஒரு பதில் சொல்லிடுவாங்க அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கல ஆனால் இது சம்பந்தமா அவங்க ஒரு பாசிட்டிவான நிலைப்பாட்டுக்கு வரணுங்கிறது தான் அவங்களுக்கும் நிச்சயமாக மது மது விளக்க நடைமுறைப்படுத்தணுங்கிறதுல உடன்பாடு இருக்குது அது உடன்பாடு இருந்ததுனால தான் தேர்தல் அறிக்கையில் அது பதிவு செஞ்சுருக்காங்க இன்றைக்கி அது லெட்டர் லெட்ரண்ட் ஸ்பிரிட்ல இருக்குது அவங்களுடைய அறிக்கையிலே இருக்குது அப்போது அவங்களுக்கு முரணான கருத்தை நாம் சொல்லலை உடன்பாடான கருத்தை தான் சொல்கிறோம் பதில் உடனே வரணுங்கிறது அவசியம் இல்லை நாங்கள் கேள்வி கேட்டால் அவங்க பதில் சொல்லுங்கிறது இல்லை இது மக்களுடைய கோரிக்கை மக்களுக்கு அவங்க வந்து உரிய ரெஸ்பான்ஸ் பண்ணணுங்கிறது மிக முக்கியமான கோரிக்கை பார்க்கப்படுற இந்த விஷயம் இன்னும் இரண்டு ஆண்டுகள் நிறைவேற்றப்படாமல் போய்விட்டால் தமிழக மக்களுக்கு உங்களோட நாம் வந்து யூகமான கேள்வியை நம்ம வந்து இப்படி செய்தால் அப்படி செய்யாவிட்டால் அப்படின்னு நான் போக வேண்டாம் ஒரு பாசிட்டிவாக பார்ப்போம் மக்களுடைய கோரிக்கை நாங்கள் முன்வைக்கிறோம் இந்த கோரிக்கையை ஒரு கட்சியினுடைய கோரிக்கை இல்லாமல் பொதுமக்களின் கோரிக்கையாக இதை முன்வைக்கணும் அதிலும் குறிப்பாக தாய்மார்களின் கோரிக்கையாக அதை முன்வைக்கணுங்கிறது எங்களுடைய விருப்பம் இதற்கு எல்லா சக்திகளும் வந்து துணை நின்றாக தான் முடியும் யாரெல்லாம் மதுவை ஒழிக்க நினைக்கிறாங்களோ கை கோக்கணும் எல்லாரும் கோர்த்தா நிச்சயமாக அரசாங்கம் அதுக்குரிய பதில் சொல்லும் தனிப்பட்ட முறையில் அது திருமாவளவன் குரல்னாக்கா திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகளின் குரல்னால் அது வந்து உடனே பதில் சொல்லணுங்கிற தேவை கூட இல்லாமல் போகலாம் இது மக்களுடைய குரல் அதனால் எல்லோரும் சேருவோம் இதே போன்ற திமுக தேர்தல் முதல்ல இதை பார்ப்போம் இது ரொம்ப இது ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ நம்ம ஒவ்வொன்றா மற்ற விஷயங்கள் அப்புறம் பேசலாம் இது மது ரொம்ப முக்கியமானதாக நாங்கள் பார்க்குறோம் இன்னமும் வந்து கள்ளச்சாராய புழக்கம் இருக்கு குக்கிராமங்கள் வரையிலும் போதைப்பொருள் புழக்கம் வந்துருச்சு பள்ளி மாணவர்கள் மத்தியில் இது பழகு இன்றைக்கி வந்து கடுமையாக போய்கிட்டு இருக்கு குறிப்பாக பெண் குழந்தைகளே இதற்கு இதற்கு இரையாகக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் பெண்களுக்கு எதிரான கொடூரமான குற்றங்கள் படுகொலைகள் கூட்டு வன்புணர்வு இதுவெல்லாம் வந்து போதைக்கு அடிமையான சக்திகளாக தான் அதிகமாக நிகழ்ந்திருக்கிறது இன்னைக்கு நிர்பயா கேஸாக இருந்தாலும் சரி கொல்கத்தா மருத்துவ மாணவிக்கு எதிராக நடந்த அந்த கொடூரமாக கொடூரமாக இருந்தாலும் சரி நடந்திருக்கிற பெரும்பாலான பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் கொடூரமான குற்றங்கள் இவை அனைத்தும் போதைக்கு அடிமையான இளைஞர்களால் தான் நிகழ்ந்திருக்கிறது ஆண்களால் தான் நிகழ்ந்திருக்கிறது இப்போ இன்றைக்கி வந்து நம்ம குடும்பத்தில் இல்லாமல் இருக்கலாம் நாளைக்கு நம்ம குடும்பத்தில் இது நடக்கலாம் யாருக்கும் இது நடக்கலாம் ஆகவே இது வந்து இருக்கிற கொடுமைகளிலேயே மிகவும் ஒரு ஒரு சைலண்ட் டிசாஸ்டர்னு இதை சொல்லலாம் ரொம்ப அமைதியாக இருக்கிற ஒரு பெரும் பேரிடர் இது ஒரு பேர் அழிவு இது அது வாட்டுக்கு இருக்குது அதில் என்னென்னா ஹியூமன் ரிசோர்ஸஸ் வந்து நிறைய ஸ்பாயில் ஆகுது பதி பதினாலு பதினஞ்சு வயசில் நேற்று வந்து ஒரு அம்மா அஞ்சனான்னு ஒரு அம்மா சொன்னாங்க ஐயன் ஒருத்தர் சின்ன சின்ன பையங்க குடிக்கிறாங்க பின்ன பொட்ட பிள்ளைங்க குடிக்கிறாங்க எங்களுக்கு அப்படியே வயிறுலாம் பதறது ஏன் எனக்கு நேர்ந்த மாதிரி நாளைக்கு இந்த குடும்பங்களை நேர்ந்துடக்கூடாதுன்னு நான் பதறேன் அப்பனை பார்த்து பிள்ளை குடிக்கிறான் மாமாவை பார்த்து மச்சான் குடிக்கிறான் அம்மாவை பார்த்து த மகள் குடிக்கிறான் இது வந்து பரவிக்கிட்டே போகுது எங்கே போய் முடியுமோ அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க ஒரு விக்டிம் குரல் விக்டிம்ஸ் வாய்ஸ் இதை வந்து நாம் கடந்து போயிட முடியாது ஆகவே இது வந்து நூறு விடுக்காடு தூய நோக்கம் உள்ள எந்த அரசியல் உள்நோக்கமும் இல்லாத ஒரு களம் இந்த களத்தில் எல்லோரும் கைகோர்க்க வேண்டும் இது எங்களுடைய வேண்டுகோள் நேரடியாக மற்ற அதை பற்றி நாங்கள் முன்னாடி தலைவர்கள் உட்காந்து பேசி தான் நாங்கள் யார் யாரை கூப்பிட போகிறோங்கிறத இன்னும் இருபது நாள் தான் இருக்குது பட் இன்னும் நாங்கள் அதை ரெண்டு மூணு நாளில் பேசி முடிக்கணும் காலதாமதம் இல்லை கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பிறகு நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம் அறுபத்தொம்போது பேர் இறந்தாங்க நம்ம இது அவ்வப்போது பேசிகிட்டு இருக்கிற விஷயமா இருந்தாலும் அது ஒரு பெரிய ட்ராஜடி இல்லையா அறுபத்தொம்போது பேர் இறந்தது அன்றைக்கி நான் ரெண்டு நாள் அந்த காலத்தில் நின்றுட்டு இருக்கும்போது மக்களிருந்து எழுந்த போரிக்கை தான் அவங்க சொன்ன முதல் வார்த்தையை இப்படி போனவொடனே தலைவர் இந்த சாராய கடையெல்லாம் கொஞ்சம் மூட சொல்லுங்க இந்த சாராய கடையெல்லாம் மூட சொல்லுங்க தம்பி தலையை அடிச்சுக்கிட்டாங்க ஜனங்களுடைய குரல் தான் அது இப்போ அவங்க வந்து கள்ளச்சாராயத்தை நிப்பாட்டுன்னு சொல்லலை அவங்க வந்து க நாமெல்லாம் கள்ளச்சாராயத்தை பற்றி பேசுகிறோம் கள்ளச்சாராயம் தான் செத்தான் நல்ல சாராயம் குடித்தா செத்துக்க மாட்டாங்கிற மாதிரியான டிபேட் தான் வந்து மற்றவங்க மத்தியில் போயிட்டுருக்கு அரசியல் களத்தில் போயிட்டுருக்கு சாதாரண மக்கள் இந்த சாராய கடைகளை மூணு நாளே நாங்கள் எல்லாம் நிம்மதியாக இருக்கோம் அப்படின்னு தான் ஜனங்கள் சொல்கிறாங்க இப்போ அவங்க சொன்னதை வச்சு நாங்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம் சென்னையில் அந்த ஆர்ப்பாட்டத்தில் செப்டம்பர் பதினேழு இந்த மாநாடு நடத்துகிறதாக அறிவித்தோம் செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் ஆனால் இடையில வந்து செஷன் வந்துருச்சு பார்லிமெண்ட் செஷன் அதில் ஆகஸ்ட்டு பதிமூணு வரலாம் நாங்கள் பன்னெண்டு வரலாம் அங்கே இருக்க வேண்டியதாக போச்சு அதனால் அந்த நேரம் எங்களுக்கு ப்ரிப்ரேட்டரி வேலையை செய்கிறது கூட தயாரிப்பு வேலையை செய்கிறது கூட ஒரு காலவாசு இல்லைன்றதுனால தள்ளி வச்சிருக்கோம் அக்டோபர் ரெண்டு இதில் வந்து மூன்று ஆண்டுகள் கடந்து பண்ணுறோங்கிறதுலாம் இல்லை தொடர்ந்து பல நாம் பேசுகிற ஒரு விஷயம்தான் அப்போ அதிகம் கவனிக்கப்படலை இப்போ இது ஒரு கவனிக்கப்படக்கூடிய ஒரு காலம் கணிந்திருப்பதாக நான் கருதுகிறேன் ஊடகம் உள்ளிட்ட அனைவரும் இந்த கோரிக்கைக்கு ஒத்துழைக்க வேண்டும் கோழி திராவிடரா உண்மை திராவிடர்கள் யார் இருக்காங்களா கருத்து சொல்ல ஒண்ணும் இல்லை நோ கமெண்ட் சார் ரெண்டு நாளா நீங்க அழைப்பு கொடுத்த ஒரு விஷயம் அதிமுகவும் பங்கேற்கலாம் அப்படின்ற விஷயம் பல்வேறு யூகங்கள் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களோட பேட்டி இதெல்லாம் பாத்தீங்கன்னா கூட்டணி வரைக்கும் கொண்டு போய் நிறுத்திட்டாங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்ற மாதிரி ஒரு கருத்து உங்களோட பதில் என்ன சார் நான் முதல்ல சொல்லிட்டேன் இதை வந்து தேர்தல் அரசியலோடு கூட்டணி அரசியலோடு முடிச்சு போட வேண்டாம் அப்படி முடிச்சு போட்டால் இதனுடைய நோக்கம் இது இந்த நோக்கத்தில் உள்ள தூய்மை களங்கமாகிவிடும் நாங்கள் இது வந்து உண்மையிலேயே மதுவை ஒழிக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைக்க விரும்புகிறோம் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று உடன்பாடுள்ள கட்சிகள் என்று இந்த பட்டியலை நான் சொன்னேன் திமுகவுக்கும் உடன்பாடு உண்டு அண்ணா அதிமுகவுக்கும் உடன்பாடு உண்டு இடதுசாரிகளுக்கும் உடன்பாடு உண்டு எல்லோரும் ஒரே மேடையில் இருக்க வேண்டிய ஒரு பிரச்சனை இது அப்போது பத்திரிக்கையாளர்கள் கேட்டாங்க அதிமுகவும் பங்கேற்கலாம் அதுவும் ஒழிக்கிறதுக்காக என் கைகோடக்கூடாது அதிமுகவோட ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கும்போதே அதிமுக சசிகலா நடராஜன் அவர்களோடும் பழன் நெடுமாறன் அவர்களோடும் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களோடும் அந்த கூட்டணியில் உள்ள தலைவர்களோடும் நான் கை கைகோர்த்தேன் அப்போ நான் திமுக கூட்டணியில் தான் இருந்தோம் இந்த கூட்டணியில் இருக்கிறவங்க எங்களை வந்து தப்பாக நினைப்பாங்க நாங்கள் அவங்க வந்து திமுக கூட்டத்தில் இருக்கிறவங்கள சேர்த்துக்க கூடாதுன்னு தயங்குனாங்க நான் விடலை நான் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக நான் நிற்கிறேன் எனக்கு கூட்டணி பெருசு இல்லை திமுக என்ன எப்படி நினைச்சாலும் பரவாயில்லை ஆனால் நான் ஈழத்தமிழர் பிரச்சனைக்காக உங்களோட நிக்கிறேன் நான் நின்ன ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தேர்தல் வந்தப்ப நான் இருந்த கூட்டணியிலே தொடர்ந்து அவ்வளவுதான் ஒரு கூட்டணி விட்டு நான் தாவலை நாங்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறு உள்ளாட்சி தேர்தலில் இருந்து திமுக கூட்டணியில் இருந்தோம் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழத்தமிழர் பிரச்சனை வந்த நேரத்தில் நான் தனியாக போய் உண்ணாவிரத போராட்டத்தில் இருந்தோம் நான் எல்லா கட்சியும் கூப்பிட்டு பார்த்தோம் யாரும் வரல உண்ணாவிரதம் இருப்போம் வாங்கன்னு பாமக உட்பட கடைசி வரலும் போய் உட்காந்து நாங்கள் கெஞ்சி பார்த்தோம் ஒரு கட்சிக்கு ஒருத்தர் உட்காருவோம் நம்ம உண்ணாவிரதம் சாகுமுறை உண்ணாவிரதம்னு யாருமே ஒத்துழைக்கல எல்லாம் பொங்கல் கொண்டாடி இருந்தாங்க நான் மட்டும் போய் சாகுமுறை உண்ணாவிரதம் இருந்தேன் நாலு நாள் தான் இருக்க முடிஞ்சுது அதுக்கு பிறகு மருத்துவர் ராமதாசுடைய வேண்டுகோளை ஏற்று தான் அந்த போராட்டத்தை முடித்தேன் அதற்கு பிறகு அவங்க என்னை விட்டுட்டு ஏன்னா நான் திமுக கூட்டணியில் இருக்கிறேன்னு என்னை விட்டுட்டு அவங்க தனியாக ஆர்கனைஸ் ஆகி போனாங்க நான் சொன்னால் ஈழத்தமிழர் பிரச்சனைகளை விடுதலை சிறுத்தைகள் வந்து தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம் எங்களுக்கு கூட்டணி முக்கியம் இல்லை தேர்தல் அரசியல் முக்கியம் இல்லை நான் உங்களோடு இணைந்து வேலை செய்வோம் நாங்களே இணைந்து வேலை செய்வோம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் நான் அவங்களோட இணைந்து போனோம் தேர்தல் நேரத்தில் நாங்கள் மறுபடியும் திமுக கூட்டணி அதே அதே கூட்டணி தான் இருந்தோம் அதே கூட்டணில் தொடர்ந்தோம் அந்த மாதிரி வந்து ஒரு கூட்டணியில் இருந்தால் இன்னொரு கூட்டணி எடுக்கிற நல்ல பிரச்சனையில் பேசக்கூடாது கைகோக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் வந்து தவறான ஒரு அணுகுமுறை அதனால் நாங்கள் வந்து இந்த இந்த மது ஒழிப்புக்கு வந்து உண்மையிலேயே அதிமுக இந்த மதுக்கடையில் மூடணும் நினச்சா வரட்டும் மேடையில் பேசட்டும் அதில் எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை கிடையாது பாமகவும் பாஜகவும் நாங்கள் வேண்டாம்னு சொல்கிறது காரணம் அடிப்படையிலே அவங்க வந்து ரொம்ப ஃபண்டமெண்டலிஸ்ட் அவங்க அவங்களுக்கு வந்து எந்த சூழலிலும் சாதியமும் மதத்தையும் விட முடியாது அவங்க எல்லாத்துலேயும் சாதியும் மதத்தையும் அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்தக்கூடியவர்கள்ங்கிறதை அப்பப்போ ப்ரூவ் பண்ணிட்டாங்க அதில் வந்து அவங்க ஒரு டெமோக்ராட்டிக்காக இல்லை அதனால் நாங்கள் வந்து ஒரு ஒரு நிலையான முடிவாக எடுத்துட்டோம் எந்த காலத்திலும் பாட்டாளி மக்கள் கட்சியோடும் பாரதிய ஜனதாவோடும் எங்களால் வந்து இணைந்து செயல்பட முடியாது ஒரு கட்டத்தில் பாமகோடு நாங்கள் இணைஞ்சோம் எங்களோட வந்து கடுமையான முரண் இருந்த காலத்திலும் கூட தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தில் சேர்ந்து நாங்கள் வந்து கைகோர்த்து பயணித்து பார்த்தோம் ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் கூட்டணியில் இருந்து பார்த்தோம் ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அவர் எதிர்பார்த்த பலன் கிடைக்கலன்ன உடனே அவர் ஸ்டாண்டை மாற்றிட்டார் உடனே விசிகாவுக்கு எதிராக திருமாவளனுக்கு எதிராக பேசினா தான் நம்ம சாதி சனத்து ஓட்டை வந்து கன்சால்டேட் பண்ண முடியுன்னு அவர் ஒரு கணக்கு எடுத்து சோஷியல் இன்ஜினியரிங்கிற பேரில் விசிகாவுக்கு எதிரான அரசியல் அவர் எடுத்தார் எல்லாமே அவர் தான் சேர்ந்ததும் அவர் தான் விளங்கினதும் அவர் தான் எதிர்த்ததும் அவர் தான் நாங்கள் வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தோம் அப்போ அதில் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து ரிசல்ட் முப்பத்தி மூணு தொகுதியில் நின்று மூணு தொகுதி தான் ஜெயித்தாங்க முப்பது தொகுதியில் தோற்று போயிட்டாங்க திமுக விசிகா பாமக நார்த்தில் இந்த மூணு கட்சி சேர்ந்தா போதும் ஸ்வீப் அவங்க கணக்கு போட்டாங்க ஸ்வீப் வரலை அதுக்கு வெவ்வேறு காரணங்கள் ஆனால் அவர் என்ன நினச்சிட்டாருன்னா விசிகாவோட சேர்ந்ததுனால வன்னீர் ஓட்டு கிடைக்கல அதனால் இனிமேல் நம்ம விசிகாவோட சேரக்கூடாது விசிக்காவை எதிர்த்தால் தான் இனிமேல் நம்ம வந்து சொந்த சாதிவாத வாக்குகளை திரட்ட முடியும் அப்படின்னு கணக்கு போட்டு தான் தருமபுரியை வந்து டார்கெட் பண்ணி அடித்தாங்க வெறுப்பு வெறுப்பு அரசியலை விதைச்சாங்க அது சோஷியல் இன்ஜினியரிங் நாங்கள் வந்து கையை அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க இது அவங்க எடுத்த நிலைப்பாடு அதற்கு பிறகு நாங்கள் ஒரு முடிவு எடுத்தோம் அதுக்கு பிறகு தான் நாங்கள் எடுத்தோம் சேரக்கூடாதுலாம் இல்லை நாங்கள் சே முதல்ல க இருந்தாலும் கூட தமிழ் பாதுகாப்புக்கு இயக்கத்துக்காக காசி ஐயா அனந்தனையா ஐயா கவிஞர் க அறிவுமதி அண்ணன் இவங்கெல்லாம் சேர்ந்து நம்மலாம் ஒன்றா சேரணும் தம்பி சாதியெலாம் அப்போ நாங்கள் உடனே கை கொடுத்தோம் கை கொடுத்தோம் எல்லாத்தையும் மறந்துட்டு கை கொடுத்தோம் நாங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தோம் நான் எங்கள் நாங்கள் வந்து பல விஷயங்கள்லாம் விட்டுட்டு அரசியலுக்காக கைகோர்த்தோனிக்கு நம்ம சேர வேண்டிய தேவை இருக்குது தமிழுக்காக தமிழர்களுக்காக ஈழத்தமிழர்களுக்காக ஆனால் அவர் டக்குன்னு அடுத்து எலெக்ஷன் வந்தவுன்னே எல்லாத்தையும் தீங்கி போட்டு வேறு ஸ்டாண்ட் எடுத்துட்டார் இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி இதை இது தொடர்பாக நாங்கள் எடுத்த முடிவில் எந்த காலத்திலும் எந்த சமரசமும் செய்து கொள்ள மாட்டோம் மற்ற யார் இந்த பிரச்சனைக்காக வந்தாலும் இது இந்த பிரச்சனைக்கான ஒரு ஒருங்கிணைவு அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம் தேர்தலை பார்க்கலன்னு சொல்கிறீங்க இப்போ அவரும் அழைப்புக்கான இவ்வளவு விளக்கம் சொல்லிட்டேன்னே நாங்கள் ஒரு முடிவை எடுத்துட்டா அந்த முடிவில் வந்து அதில் நாங்கள் மாற மாட்டோம் பாமக பாஜக தொடர்பான முடிவில் எந்த காலத்திலையும் எந்த சூழலிலும் காம்ப்ரமைஸ் கிடையாது ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் அந்த சேர்ந்து பயணித்து பாட்டாளி மக்கள் கட்சியோட எங்களுக்கு ஒரு பட்டறிவு கிடைச்சிருச்சு அவங்க வந்து ஃபண்டமெண்டல் காஸ்ட் ஃபோர்ஸுங்கிறது தெரிஞ்சிருச்சு அதனால் அங்கே போல நாங்கள் நல்ல கேள்வி நேத்து யாரும் கேட்கல கேட்டு அவங்க அவருக்கும் உடன்பாடு இருக்கும் இல்லையா தமிழகத்தில் இப்போ வந்து இருமொழி கொள்கைகள் வந்து ஒரு பெரிய சர்ச்சையா இப்போ இது வரைக்குமே வந்து இருமொழி கொள்கைக்கு எதிராக வந்து மத்திய அரசு வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சிருந்த நிலையில இப்ப தமிழகத்துல பள்ளிக் கல்வித்துறை வந்து படு பாதாளத்துல போயிட்டு இருக்கு நிறைய விஷயங்களை நீங்களும் ஆயுதங்க சுகாதாரம் கிடையாது மக்களுக்கு வந்து மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது இந்த பணி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கு இந்த நிலையில் வந்து இன்னைக்கு மத்திய உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து தமிழகத்தில் வந்து பள்ளிகல்வித்துறையும் உயர்கல்வித்துறையும் வந்து சிறப்பாக செயல்படுது அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு கொடுத்துருக்கேன் நீங்கள் எப்படி பாருங்க தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்கா சொல்லி என்ன சொல்லியிருக்காரு தமிழகத்தில் வந்து சிறந்து விளங்குறது சிறந்து விளங்குதுன்னு ஒரு கருத்து நான்

திமுகவினுடைய கொள்கை எதிரிகளே திமுக அரசின் நிர்வாகத்தை ஆட்சி நிர்வாகத்தை பள்ளி பள்ளிக்கல்வித்துறை உயர்கல்வித்துறை நிர்வாகத்தை பாராட்டுகிறார்கள் என்றால் சிறப்பாக இருக்கிறது என்றுதான் பொருள்